வணக்கம். இன்றைக்கி சிம்பிளாக carrot beans poriyal செய்கிறத பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன், கடுகு கால் டீஸ்பூன், ஒரு கொத்து கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் பெருங்காயம், ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்குங்க. இது கூட ஒரு தக்காளி சேர்த்து வதங்கின அப்புறம் தேவையான அளவு உப்பு, ரெண்டு Carrot, எட்டு பீன்ஸை சேர்த்துக்கலாம். இதை குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. காரத்துக்கு சாம்பார் தூள் ஒரு டீஸ்பூன், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மூடி போட்டு குக் பண்ணுங்கள். ஒரு மிக்சர் ஜாரில் துருண தேங்காய் மூணு டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. அது கூட கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்து பல்ஸ் மோடில் தண்ணி சேர்க்காம கோஸாக அரைச்சி Carrot beans கூட சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் குக் பண்ணி கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்குனா carrot beans poriyal ready. டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க.